அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஃபாத்திஹாவும் அதனுடைய பொருளும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பேரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து உலகங்களையும் படைத்து பரிபாலித்து வரும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன். தீர்ப்பு நாளின் அதிபதி. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். இறைவா, எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். அது யாருக்கு நீ அருள்புரிந்தாயோ அவர்களின் வழி. கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். உன் கோபத்திற்கு ஆளாகாத மற்றும் நெறிதவறி போகாதவர்களின் வழி. ஆமீன். எங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக.